மார்ச் மாதம் 7ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். திருப்பாடல் 98 1 முதல் 3 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு உலகெங்கும் வாழ்வோரோடு சேர்ந்து கொண்டு அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாட, உம்மை துதித்து பாட, மகிழ்ச்சியோடு யாழினை மீட்டி குழலினை மீதி உமக்கு நன்றி சொல்ல அப்பா ஒரு குடும்பமாய் உம்முடைய சந்நிதியில் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மீட்பை அறிக்கையிட, உம்முடைய செயல்களை எடுத்துரைக்க அப்பா நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஐயா. நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாக சென்று வழிகளை ஆயத்தமாக்குகின்றீர். நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்கள், நாங்கள் செய்கின்ற வேலைகள் எல்லாவற்றிலும் நீர் உடனே இருந்து எங்களை வழிநடத்துகின்றீர். உம்முடைய உடனிருக்கும் பிரசன்னம், உம்முடைய பாதுகாப்பு, உம்முடைய பேரன்பு ஒவ்வொரு நாளும் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாகவே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது. அப்படியாகவே அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. எத்தனையோ பேர் அதிகாலை எழுந்தவர்கள் இந்த இரவு வேளையில காண முடியாமல் போயிருக்கலாம். இயற்கை சூழல்களினாலும் பல்வேறு வகையான குடும்ப பாரங்களினாலும் தனிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனைகளினாலும் எத்தனையோ பேர் தவித்து கொண்டிருக்கலாம், போராடி கொண்டிருக்கலாம். அப்பா ஒவ்வொரு நாளும் உம்முடைய பேரன்புக்குள் எங்களை மூடி மறைக்கிறீரே, உமக்கு நன்றி. உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களிலிருந்தும் எங்களை பாதுகாக்கின்றீரே, உமக்கு நன்றி. எங்களுடைய கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி வைக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் செல்லும் இடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு காவலாக அனுப்பி அப்பா நீர் எங்களை பாதுகாக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனையோ வாழ்க்கை சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டுகிறது பாப்பா. போராட்டங்கள், மனக்காயங்கள், இருதயத்தில் இருக்கிற சொல்ல முடியாத வேதனைகள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள் அப்பா எங்களை ஒவ்வொரு நாளும் வாட்டி வதைத்து கொண்டிருக்கின்றது. பா ஒன்று விட்டால் ஒன்று என்று சொல்லி சொல்ல முடியாத பிரச்சனைகளையும் நெருக்கடிகளையும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில சந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனாலும் நாங்கள் நிலைகுலைந்து விடவில்லை. அப்பா, உம்மோடு பயணிக்கின்ற வாழ்க்கை, உம்மோடு நடக்கின்ற ஒரு வாழ்க்கை, அப்பா எவ்வளவு மேடு பள்ளங்கள் இருந்தாலும், எவ்வளவு கரடு முரடான பாதைகள் எங்களை எதிர்த்து வந்தாலும், நீர் எங்களோடு கூட இருப்பதால், உம்மோடு கூட நாங்கள் சேர்ந்து நடப்பதால், உம்முடைய நீதியின் வலக்கரம் எங்களை தாங்குவதால் எல்லாவற்றிலும் போராடி வெற்றி பெற தேவையான வல்லமை கொடுக்கின்றீர். தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல, உம் துணையோடு நான் எப்படியும் நசுக்குவேன், உம் துணையோடு நான் எம்மதிலையும் தாண்டுவேன் என்று சொல்லி நீர் எங்களுக்கு துணை இருக்கிறபடியினால, உம்முடைய கரம் எங்களை தாங்குகிறபடியினால எப்பேற்பட்ட போற்றையும் போராடி வெற்றி பெற தேவையான வல்லமை கொடுக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கின்றோம், உம்முடைய பரிசுத்த நாமத்தை உயர்த்தி பாடுகின்றோம். விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, தாய் கன்னிமரியாளோடு இணைந்து, எல்லா மறைசாட்சிகள் வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்முடைய உயரிய நாமத்தை, உன்னத நாமத்தை, ஆராதிக்கப்படத்தக்க நாமத்தை, துதிக்கப்படத்தக்க நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஐயா. துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் நீர் பரிசுத்தர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் சேருகிற தெய்வம் நீர் பரிசுத்தர். தாவீதின் திறவுகோலை உடையவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவருமாகிய நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சதா காலமும் உம்மை துதிபாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த விண்ணக கூட்டத்தினரோடு சேர்ந்து கொண்டு உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற எல்லா துதி பலி, ஆராதனை பலி, புகழ்ச்சி பலி, அப்பா திவ்ய பலிகளோடு இணைந்து கொண்டு ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் உம்முடைய தூய நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். அப்பா, எங்களுடைய மீட்புக்காக விண்ணிற்கும் மண்ணிற்கும் நடுவில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு நாமம் இந்த இயேசு நாமம். இந்த இயேசு நாமத்தினாலே அன்றி, இயேசுவின் ரத்தத்தினாலே அன்றி, உம்முடைய வார்த்தையினாலே அன்றி எங்களுக்கு விடுதலை இல்லை, எங்களுக்கு மீட்பு இல்லை என்பதை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. இந்த தவக்காலத்தின் நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் உடைய அன்பை எங்களுக்கு நீர் உணர்த்தி கொடுப்பதற்காக நன்றி. உடைய வார்த்தையின் வழியாய் நீர் எங்களோடு கூட பேசுவதற்காய் நன்றி. ஆமாண்டவரே, இன்றைய நாளிலும் கூட அப்பா விமர்சனத்திற்கு நாங்கள் எவ்வாறு பதில் கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அப்பா யூதர்கள் ஆண்டுதோறும் பாஸ்கா விழா, கூடார விழா, பெந்தகோஸ்து விழா என முப்பெரும் விழாக்களை கொண்டாடினார்கள். இதில் கூடார விழாவின் போது பாடப்பட்டதுதான் இன்று நாங்கள் பதிலுரைகளாக கேட்ட திருப்பாடல் 95. தாவீது மன்னரால் இயற்றப்பட்டதாக சொல்லப்படும் இந்த திருப்பாடலில் தொடக்கத்தில் உம்மை புகழ்ந்து பாடுவதற்கு அழைப்பு விடுத்தாலும் தொடர்ந்து வருகின்ற வார்த்தைகள் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொள்ளாமல் உம்முடைய குரலுக்கு செவிமடுக்க வேண்டும் என்ற அழைப்பினை தருகிறது.
இஸ்ராயல் மக்கள் எகிப்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டை நோக்கி செல்லும் வழியில் தங்களுக்கு தண்ணீர் கிடைக்கவில்லை என்று உமக்கு எதிராக முறுமுறுத்தார்கள். இவ்வாறு அவர்கள் உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்காதால் தண்டிக்கப்பட்டார்கள். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தின் முதற் பகுதி அப்பா உம்முடைய குரலுக்கு செவி சாய்த்தால் நலமான வாழ்வு கிடைக்கும் என்று கூறுகிறது. நலமான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லப்படுவது நீர் எங்களுக்காக வைத்திருக்கின்ற விண்ணக வாழ்வாக இருக்கலாம். நற்செய்தி வாசகம் ஒருவர் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடாமல் இருக்கும் பொழுது அவர் உம்மை எப்படியெல்லாம் விமர்சிப்பார் என்பதை எடுத்துரைக்கின்றது. ஆமாண்டவரே, நீ தூய ஆவியால் நிரப்பப்பட்டவராய் அலகையின் கொடுமைக்கு உள்ளாகி இருந்த பலரையும் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றீர் என்று சொல்லி திருத்துதர் பணிகள் 10:38 நாங்கள் வாசிக்கின்றோம். ஆனால் பரிசேயர்களோ நீர் பேய்களின் தலைவனாகிய பெயல்செபுலை கொண்டு பேய்களை ஓட்டுவதாக விமர்சிக்கின்றார்கள். பெயல்செபுல் என்பது எக்ரோனின் தெய்வம். அதனை கொண்டுதான் பேய் ஓட்டுவதாக பரிசேயர்கள் சொன்னதால் இதோ நீர் அவர்களுக்கு சரியான விளக்கம் அளித்து அவருடைய வாயை அடைக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். புனித பவுல் சொல்வது போல அறிவிக்கப்பட்டதை கேட்டால்தான் நம்பிக்கை உண்டாகும். நாங்களும் உம்முடைய வார்த்தையை கேட்கின்ற பொழுதுதான் உம்மீது நம்பிக்கை ஏற்படும், அதனால் வாழ்வும் கிடைக்கும். ஆகையால் நாங்கள் பரிசேயர்களைப் போன்று உம்முடைய குரலுக்கு செவி கொடுக்காமல் அப்பா நாங்கள் உம்மை விமர்சிக்காமல் எங்களுடைய சகோதர சகோதரிகளை விமர்சிக்காமல் உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழ இன்றைய நாளில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நாங்கள் அநேகரை விமர்சனம் செய்யும் நபராக இருக்கலாம், அல்லது அநேகர் எங்களை விமர்சனம் செய்பவர்களாக இருக்கலாம். வாழ்க்கையில் விமர்சனங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் விமர்சனங்களை தாண்டி நாங்கள் உம்மை போல எல்லாவற்றையும் நன்மையானதா எடுத்துக்கொண்டு அப்பா தேவையற்ற விமர்சனங்களை நாங்கள் காது கொடுத்து கேளாமல் தேவையின்றி விமர்சிப்பதை தவிர்த்து ஒருவரை ஒருவர் பாராட்டி, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து, ஒருவருடைய ஒருவருடைய வளர்ச்சியில் நாங்கள் எங்களையே நாங்கள் தந்து அப்பா அவருடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இருந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளை பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக மகிமையான பிரசன்னம் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக, வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக, இன்னுமாய் கூட சொல்ல முடியாமல் இருதயத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனைகள், துக்கங்கள், துயரங்கள் வேரறுக்கப்படுவதாக. அப்பா எத்தனையோ விதமான குடும்ப சூழ்நிலைகள், சமுதாய பிரச்சனைகள், தனிப்பட்ட வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள் யாவற்றோடும் ஆண்டவர் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும், சமாதானம் தங்கட்டும். இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான போராட்டத்தை கொண்டிருக்கிற பொல்லாத பிசாசுகள், உலகத்திற்குரிய காரியங்கள் அப்பா தனிப்பட்ட வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில அப்பா உலகத்தோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள் யாவற்றையும் உம்முடைய கல்வாரி பரிசுத்த இரத்தத்தின் வல்லமையினால், வார்த்தையின் வல்லமையினால், தூய ஆவியருடைய அக்கினியின் வல்லமையினால் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய நாமத்தினாலே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நீர் இரக்கம் பாராட்டுவீராக.
ஒவ்வொரு நாளும் என் ஜெபம் கேட்கப்படும், என் கண்ணீர் துடைக்கப்படும், என் ஜெபத்திற்கு பதில் வரும் என்று சொல்லி உமையை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய ஜெபத்திற்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. பரலோகம் திறக்கப்படுவதாக, பரலோகத்திலிருந்து ஜீவன் நீருற்று புறப்பட்டு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. சமாதானத்தினாலும் அன்பினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய இளைப்பாறுதல் தரும் பிரசனத்தினாலும் அப்பா கனிகளினாலும் கொடைகளினாலும் வரங்களினாலும் நீர் நிரப்புவீராக. இந்த தவக்காலத்தின் நாட்களில் இன்னும் உம்மை நாங்கள் அதிகமாய் அன்பு செய்து வாழ்க்கையில் யாரையும் விமர்சிக்காமல், விமர்சனம் வரும்போது அதை எல்லாவற்றையும் தாண்டி நாங்கள் உம்மை மட்டுமே எங்கள் கண்களை பதிய வைத்து வாழ தேவையான வல்லமையையும் ஆற்றலையும் பரலோக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு வியாதிஸ்தரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் வியாதிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலை, என்ன நோய் என்று கண்டுபிடிக்கப்பட முடியாத நிலை, அப்பா மாதக்கணக்காக ஐசியூவில் வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் போராடி கொண்டிருக்கிற நிலை, யாவற்றையும் இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தற்கொலை எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், குடும்ப பாரங்களாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அனுபவிக்கிற தோல்விகளினாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளினாலும் வெறுமைகளினாலும் ஏமாற்றங்களினாலும் அப்பா ஏன் இந்த வாழ்க்கை என்று கேள்விக்குறிகளோடு மடிந்து விடுவதுதான் மேல் என்ற மனநிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசை நோக்கி பார்ப்பீராக. தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. மரண படுக்கையில் இருப்பவர்களுக்கு உம்முடைய சித்தமாயின் நல்ல மரணத்தை நீர் கட்டளையிடுவீராக. அப்படியாக இந்த இரவு வேளையில அப்பா நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதித்து நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் நாங்கள் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு மன்றாட்டுகளையும் துதி கன மகிமை ஆராதனைகளையும் இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மட்டுமே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.